வணக்கம் தோழர்களே. அடுத்த முதலமைச்சர் யார் 2026ல? ஸ்டாலின் தான் என்பது உறுதியாயிருக்கு. ரெண்டாவதாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த போராட்டத்தை முடிச்சு வச்சிருக்கிறாரு ஸ்டாலின். எதிர்கட்சிகள் எல்லாம் பரபரப்பா இருக்காங்க, பதறி போய் கிடக்குறாங்க, இருக்கிற சீட்டும் கிடைக்காதோ என்ற அச்சத்துல இருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? 2003ல இருந்து அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்கு? பென்ஷனுக்கான போராட்டம். பழைய ஓய்வூதியம் கொடுக்கல, அதை ரத்து பண்ணிட்டாங்க. புதிய ஓய்வூதியம்ன்ற பேர்ல எங்ககிட்டயே பணத்தை பிடிங்க எங்களுக்கே கொடுக்குறாங்க. இதுதான் அவங்க வச்ச குற்றச்சாட்டு. அப்ப ஓய்வூதியத்தை ரத்து செஞ்ச பிறகு மிகப்பெரிய பின்னடைவை இந்த அரசு ஊழியர்கள்ல ரிட்டையர்ட் ஆனவங்க சந்திக்க நேர்ந்தாங்க. அதுக்கான தொடர் போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனா அந்த அம்மா கண்டுக்கவே இல்லை. 2001ல ஆட்சிக்கு வராங்க ஜெயலலிதா. 2002லயே அரசு ஊழியர்களுக்கு எதிரான வேலை திட்டங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 2001ல அவங்க வெளியிட்ட ஒரு அறிக்கை ரொம்ப முக்கியமான பேச்சுன்னு நான் நினைக்கிறேன். 94% அரசினுடைய வரி வருவாயை அரசு ஊழியர்கள் சம்பளமாக வாங்குகிறார்கள் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்பி விட்டதை ஜெயலலிதா அவர்கள் தான். ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்பி விட்டதை ஜெயலலிதா அவர்கள் தான். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2002ல எஸ்மா சட்டம் கொண்டு வரப்பட்டது இல்லையா? எஸ்மானா என்ன? எசென்சியல், ரொம்ப அத்தியாவசியமாக எசென்சியல் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் அப்படின்னு கொண்டு வராங்க. அத்தியாவசியமான டாக்டர்கள் போராடுவாங்க, நர்ஸுங்க போராடுவாங்க, அவங்க எல்லாம் போராட விடாம ஆக்கணும். ஏன்னா இதெல்லாம் எசென்சியல், வாத்தியார் வேலை எசென்சியல், அரசு ஊழியர்கள் எசென்சியல். சோ இதெல்லாம் நம்ம போராட விடாம ஆக்கிறதுக்காக 2002ல ஜெயலலிதா இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. 2003ல போராடிய ஆசிரியர்களுக்கு எதிராக 2.5 லட்சம் பேரை கிட்டத்தட்ட டிஸ்மிஸ் பண்ணாங்க. டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. அதுல ஒரு ஆள் எங்க அம்மா. டிஸ்மிஸ் பண்ணாங்க ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாம். கடைசியில என்ன பண்ணாங்க? டிஸ்மிஸ் பண்ணிட்டு அன்னைக்கு நீங்க போராடுனீங்கல்ல, அந்த நாளுக்கான சம்பளத்தை ரத்து பண்ணாங்க. நீங்க ஒரு 10 நாள் போராடுனீங்கன்னா அந்த சம்பளம் 10 நாள் சம்பளம் ரத்து. அதுக்கப்புறம் இன்னொன்னு செஞ்சாங்க, உங்க பழைய ஊதியத்தை, ஓய்வூதியத்தை ரத்து செய்யற முடிச்சாங்க. இப்படி ஒன்னொன்னா எடுக்க ஆரம்பிச்சாங்க. 2.5 லட்சம் பேரை டிஸ்மிஸ் பண்றாங்க, பழைய ஓய்வூதியத்தை ரத்து செய்யறாங்க. இன்னொரு பக்கம் அவர்கள் வேலை நாட்கள், அவங்க போராடிய நாட்களுக்கான சம்பளத்தை ரத்து பண்றாங்க. இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு சர்வாதிகார வேலையை ஜெயலலிதா செஞ்சாங்க. 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களை தடை செய்யறாங்க. உண்மையை சொல்ல போனா வெள்ளக்காரன் காலத்துல கூட அப்படி நடந்திருக்காது. 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள், தொழிலாளர்கள் உரிமைக்காக போராடுற தொழிற்சங்களை ரத்து பண்றாங்க, தடை செய்யறாங்க. நீ போ ஓட, இனிமேலாம் பேசக்கூடாதுன்னு தடை பண்றாங்க. இந்த 2.5 லட்சம் பேருக்கிட்ட என்ன கேக்குறாங்க? இனி நாங்கள் போராட மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுங்க, அப்பதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு மிரட்டுறாங்க. நாங்க உறுதிமொழி பத்திரம் ஏற்றுக் கொடுக்க எழுதியெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க வேலைக்கு வர்றோம், நீங்க பார்த்து செய்யுங்கன்னு போது அதை ஏத்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப உறுதிமொழி பத்திரத்தை எழுதி கொடுக்க மாட்டோம்னு சொன்ன ஆட்களை எல்லாம் ரொம்ப நாளா வேலை இல்லாம இழுத்தடிச்சாங்க. எங்க அம்மா எழுதி கொடுக்கல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்ப கோர்ட்டு எல்லாம் தலையிட்டு அதை சரி பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துச்சு. இது ஒரு பெரிய வரலாறு. அப்ப எம்ஜிஆர் பீரியட்ல நல்லா இருந்தாங்கன்னா, எம்ஜிஆர் 80களினுடைய தொடக்கத்துல, நாங்களாம் ரொம்ப குழந்தைங்க, எங்களுக்கு விவரமே தெரியாத 2-3 வயசு இருக்கிற குழந்தைங்க, 80களினுடைய தொடக்கத்துல எம்ஜிஆர் அப்படிதான் எல்லாரையும் முடிச்சு போராடின அரசு ஊழியர்கள் ஆசிரியர்லாம் முடிச்சு ஜெயில போட்டாரு. எனக்கு ஞாபகம், எங்க அம்மா சொல்லி ஞாபகம் இருக்கு, 15 நாட்களுக்கு மேலாக பாளையங்கோட்டை சிறையில எங்க அப்பா இருந்ததா, ஆசிரியரா இருந்ததுனால. அப்ப அவ்வளவு பெரிய வேலையை அவரும் தான் பார்த்திருந்தாரு. அடுத்து ஜெயலலிதா அம்மா அதை தனக்கான வேலையை அத்தனை சர்வாதிகாரத்தையும் பார்த்தாங்க. எடப்பாடியாரு அவரு சேலுக்கு பாருங்க பாருங்க எல்லா பணத்தையும் நாங்க அரசு ஊழியருக்கு சம்பளமா கொடுக்க முடியுமா அப்படின்னு முழு பக்க விளம்பரத்துக்கு 15 லட்சம் ரூபாய் செலவழிச்சு எடப்பாடியார் காலத்துல விளம்பரப்படுத்துறாங்க. எடப்பாடியார் தொடர்ந்து அறிக்கைகளை விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மக்களுக்கும் போராடுபவர்களுக்கும் இடையிலான உறவை ஒடுக்கிறது தான் இந்த வேலை. இப்ப மக்களுக்கிட்ட ஒரு ஒவ்வாமையை உருவாக்குறது. இவன் இப்படி சம்பளம் வாங்கிட்டு திரும்ப திரும்ப சம்பளம்னு வேலை பாக்குறான், திரும்ப திரும்ப பென்ஷன் போராடுறான்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குறது. ஒரு போராட்டம் சம்பளத்துக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, மிச்சம் இருக்கிற இடங்களை நிரப்பு. நீ வந்து ஒப்பந்த அடிப்படையில போட்டிருக்கல நிறைய பேர், அவங்க எல்லாம் பணி நிரந்தரம் செய்ய, அவங்க உரிமையை பாதுகாக்கிறது. அப்ப போராட்டம் என்பது வெறும் சம்பளத்துக்கானது என்று சுருக்கி அவமானப்படுத்தினாங்க போராட்ட காலத்துல இருந்தவங்கள. இது எடப்பாடியார் காலத்துல. எடப்பாடியார் காலத்துல அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் இந்த விளம்பரங்கள்லாம் கொடுத்தது மட்டும் இல்ல, நிறைவேற்ற முடியாது, மரியாதையா வந்து வேலையில சேருங்க, இல்லைன்னா உங்களுக்கு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னவர். இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கணும். இவங்க எவ்வளவு சர்வாதிகாரமாக ஒரு வரலாற்றை வந்து கையில வச்சிருந்தாங்கன்ற வரலாறு நமக்கு தெரிஞ்சாகணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் இந்த கும்பல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மோசமான சர்வாதிகார வரலாறு தெரிஞ்சாதான் அவங்க எவ்வளவு நடிக்கிறாங்க என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும் தோழர்களே. அதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம். இப்ப வாங்க, இன்னும் சொல்ல போனா கலைஞர் ஆட்சியில இடையில கலைஞர் ஆட்சி வருது. 2001ல ஜெயலலிதா ஆட்சி வந்து 5 வருஷம் கழிச்சு 2005-6ல கலைஞருடைய ஆட்சி வருகிற போது அவர் தான் இவங்க மேல போட்ட பல வழக்குகளை ரத்து பண்றார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மேல போடப்பட்ட வழக்குகள், எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை ரத்து பண்ணது டாக்டர் கலைஞர். அதுக்கப்புறம் இப்ப வாங்க, இப்பவும் அவங்க போராடினாங்க. போராடியவர்களை கைது செஞ்சாங்க, அங்க நின்று போராடுங்க, அப்படியே கொதிச்சாரு எடப்பாடியாரு. இன்னொன்னு சொல்ல போனால் போராடியவர்களை கைது செய்து கடுமையான தாக்குதலை ஜெயலலிதா பண்ணாங்க. கைது செய்யப்பட்டவர்களை சிறையில அடைச்சாங்க ஜெயலலிதா. எம்ஜிஆர் சிறையில அடைச்சாரு. இன்னைக்கு காலையில கைது செய்வாங்க, மண்டபத்துல உட்கார வச்சு சாயந்தரம் விட்டுருவாங்க. அதான் இப்ப நடந்த போராட்டத்தினுடைய கைது. ஆனா இதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இத்தனை ஒடுக்குமுறைகளையும் தாண்டி இந்த வேலையை தொடர்ந்து கண்ணீர் விடுவதை எதிர்கட்சிகள் செஞ்சாங்க. இந்த பிரச்சனை வந்த உடனே 2021 தேர்தல் மேனிபெஸ்டோலயே சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர ஆராய்ச்சி ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னு. அதன் அடிப்படையில ஒரு 3 நபர் கொண்ட ஒரு குழுவா அமைச்சாங்க. அந்த குழுவினுடைய தலைவராக ககன்தீப் சிங் இருந்தார். அவருடைய தலைமையில 3 பேர் கொண்ட குழுவை அமைத்து அவங்க ஆய்வு பண்ணாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடியுமா? இன்னைக்கு இருக்கிற நிதி நெருக்கடி, நமக்கு எந்த பணத்தையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். ஜிஎஸ்டி எல்லாம் இப்ப வந்தது. 2001ல ஜிஎஸ்டி கிடையாது, ஜிஎஸ்டி எல்லாம் இப்ப வந்தது. அப்ப இப்ப இருக்கிற பொருளாதார நெருக்கடி, இப்ப இருக்கிற சூழல், இப்ப இருக்கிற பொருளாதார சுரண்டல், இதுகளுக்கெல்லாம் இடையில எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஒரு அரசு சமாளிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கி கொடுப்பாங்கன்றதுக்காக தான் என்ன பண்ணலாம் முதல்ல ஒரு ஆய்வுக்குழு உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டோன்னு ஒரு ஐஏஎஸ் தலைமையில ககன்தீப் சிங் தலைமையில கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த ஆய்வறிக்கையை கொடுத்துட்டாங்க போன வாரம். கொடுத்த உடனே அதை ஆய்வு பண்ணி எவ்வளவு தூரம் நம்ம கிட்ட பணம் இருக்கு, இதை எவ்வளவு தூரம் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக உறுதி ஓய்வூதிய திட்டம் என்று ஒன்னு அறிவிச்சிருக்கிறார். இது என்னங்க உறுதி ஓய்வூதிய திட்டம்? இப்போ 20 வருஷமா ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஓய்வூதியமே இல்ல. 93க்கு பிறகு பதவி ஏற்றவங்களுக்கு, பணியில சேர்ந்தவங்களுக்கு ஓய்வூதியம் இல்லைன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருச்சு. அப்ப இவங்களுக்கு ஓய்வூதியமே இல்ல. ரிட்டையர்ட் ஆனா பிள்ளைங்க கிட்ட கையேந்தி நிக்கணும். உன்னை நல்லா ஞாபகம் வைங்க, ஓய்வூதியம் எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப 58 வயசு 60 வயசுல ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு. அது வரைக்கும் வீட்டுக்கு சோறு போட்டுட்டு இருந்த ஒருத்தர், அதுக்கப்புறம் பென்ஷன் இல்ல. அப்ப பிள்ளைங்களை சார்ந்து வாழ வேண்டிய சூழல். அப்ப பிள்ளைங்க கிட்ட ஒரு 5 ரூபா வெளியே போறதுக்கு கையில கேட்க வேண்டிய ஒரு அவல நிலை வந்துடக்கூடாது. அம்மா எனக்கு ஒரு சோறு, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லக்கூட அவங்களால முடியாதுன்னு பெரியவங்க கௌரவம் பார்ப்பாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளவு நாள் இப்படி இருந்தோமே, இன்னைக்கு இவங்ககிட்ட கையேந்திர நிலைமை வந்துருச்சே அப்படின்னு கூட மன கவலையில கூட அவங்க இருப்பாங்க. சோ ஓய்வூதியம் என்றதை சுருக்கி பார்க்க தேவையில்லை. ஒரு மனுஷனுடைய சுயமரியாதையோடு அதை சம்மந்தப்படுத்தி பார்க்கணும். ஓய்வூதியம் இருக்கிறனாலதான் எங்க அம்மா எல்லாம் கால் மேல கால் போட்டு உட்காந்து உனக்கு என்ன வேணும் தூக்கிட்டு போ அப்படின்னு முகத்துல அடிக்கிறாங்க, கெத்து காட்டுறாங்க எங்க அம்மா எல்லாம் உட்காந்து. ஓய்வூதியம் இல்லைன்னா இதே சூழல் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பாத்துக்குவோன்றது வேற, எல்லா குழந்தைகளும் பாத்துக்குவாங்களான்றதான் இப்போ ஒரு கவலை, சரிங்களா? அதனாலதான் இந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஓய்வூதிய திட்டத்துல சிறப்பம்சங்கள்ல என்ன அப்படின்னா, நீங்க ரிட்டையர்ட் ஆகும் போது நீங்க என்ன சம்பளம் வாங்குனீங்களோ அதுல 50% உங்களுக்கு ஓய்வூதியமா கொடுத்துருவோம். நீங்க ரிட்டையர்ட் ஆன வருஷம் நீங்க வாங்கின சம்பளத்துல 50% ஓய்வூதியம். இப்ப பணியாற்றிட்டு இருக்கும் போது 10% உங்ககிட்ட இருந்தா அரசு வசூல் பண்ணும். 10% உங்க ஊதியத்திலிருந்து எடுக்கும். 90% மிச்சம் இருக்கிற எல்லா பணத்தையும் அரசே போட்டுக்கும். போட்டுட்டு உங்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும். அப்படிதான் இப்ப அமல்படுத்த போறாங்க. இந்த ஓய்வூதியம் பெறுறாங்கல்ல, இவங்களுக்கு ஆண்டுதோறும் 6 மாசத்துக்கு ஒரு தடவை அகவிலைப்படி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வீட்டு வாடகை அது இதுன்னு எல்லாமே இந்த அகவிலைப்படியில வரும். அகவிலைப்படி சரிபார்க்கப்படும், உயர்த்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஓய்வூதியர் இருக்காரு, அவர் இறந்து போயிட்டாரு. ஆனா இறந்து போனவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு. குடும்பம்னா அவங்க ஒய்ஃப் கூட இருக்கலாம். அந்த ஓய்வூதியத்தை வச்சு பெரியவங்க 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க.
இப்போ அவங்க செத்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவர் வாங்குற ஓய்வூதியம் வாங்குறவர் இறந்துட்டாரு. அப்ப அந்த ஓய்வூதியத்தை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும்ல, அந்த குடும்பத்துக்கு இந்த ஓய்வூதியத்துல 60%, இப்ப கொடுத்துக்கிட்டு இருந்த ஓய்வூதியத்துல 60% அந்த குடும்பத்துக்கும் தொடர்ந்து கொடுக்க அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த குடும்பத்துக்கும் தொடர்ந்து கொடுக்க வேணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. பணிக்காலத்துல இறந்து போயிட்டாங்க, இல்ல ஓய்வூதியர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பணி செய்த ஆண்டுகளை வைத்து, அவங்களுடைய பணியினுடைய ஆண்டை வச்சுதான் எல்லா பணப்பலனும் கிடைக்கும். அந்த ஆண்டுகளை வச்சு அவங்களுக்கு ஒரு கணக்கை உருவாக்கி அதிகபட்சமா 25 லட்சத்துக்கு மேல போகாம குறைந்தபட்சமா அவங்களுடைய சர்வீஸ்க்கு ஏத்த மாதிரி கொடுக்கணும். 25 லட்சத்துக்குள்ள எவ்வளவு பணப்பலன் கொடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இந்த ஓய்வூதிய திட்டத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஓய்வூதியம் அறிவிச்சாச்சு. இப்ப ஓய்வூதியம் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு 5 வருஷத்துல ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆக போறாருன்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷத்துல ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆவார். இப்ப இந்த 5 வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகுறவருடைய ஓய்வூதியம் இந்த அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து கணக்கிடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப 5 வருஷம் தான் அவருடைய சர்வீஸை எடுத்துக்கணுமா அப்படின்றத அரசு கன்சிடர் பண்ணி அவருடைய ஒட்டுமொத்த சர்வீஸையும் இப்ப ரிட்டையர்ட் ஆகும்போது அவருக்கான வாய்ப்பையும் பயன்படுத்தி அவருக்கான ஒரு ஓய்வூதியத்தை செட் பண்றதுக்கான வேலையும் அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தாண்டி 20 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து போராடுறாங்கன்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த 20 வருஷத்துக்குள்ள ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஓய்வூதியமே இல்லை. அப்ப 20 வருஷம் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஓய்வூதியம் இல்லைன்னா கருணை அடிப்படையில் சிறப்பு கருணை ஓய்வூதியம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, இந்த ஸ்கீம் வர்றதுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க வந்து பென்ஷன் எதுவுமே வாங்காம ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க, அவங்க யாரோடைய தயவுல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ அப்படி இருக்கிறவங்களுக்கு சிறப்பு கருணை அடிப்படையில ஓய்வூதியம் வழங்குவது, குறைந்தபட்சம் ஓய்வூதியத்தை எல்லா தரப்பையும் இன்க்ளூசிவா உள்ளடக்கிய ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. 20 ஆண்டு கால அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியா பார்க்கப்படுது. இன்னொன்னு, சக மனிதனை அரவணைத்து போகிற அரசினுடைய இந்த அறிவிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை அவர் கொடுத்திருக்கு. நேரடியா போய் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஸ்வீட் கொடுத்து மிகப்பெரிய நன்றியை சங்கங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி 13,000 கோடி ரூபாய் உடனடியாக அரசு ஊழியர் சங்கத்தினுடைய கருவூலத்துக்கு போகணும். அங்க அதுல ஸ்ட்ரெஸரின்னு சொல்லுவாங்க, அங்க இருந்தா அவங்களுக்கு ஓய்வூதியம் போகும். சோ 13,000 கோடி உடனடியா போகணும். ஆண்டுக்கு 11,000 கோடி இதுக்கு செலவாகும் சொல்றாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். இந்த பார்ப்பன பத்திரிகையான தினமலர் மட்டும் கடுப்புல இருக்கு. அது என்ன போட்டிருக்கு பாருங்களேன். ஆண்டுக்கு 11,000 கோடி செலவாம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அரசு தாராளமா. இதுல என்ன தெரியுமா உண்மையான உள்ள இருக்கிற அரசியல்? நான் இங்க நல்லா ஞாபகம் வைங்க, எல்லா பணியிடங்களிலும் அரசு பணிகளிலும் பார்ப்பனர்கள் இருந்தாங்க. அது ஸ்கூல் பால்வாடி ஸ்கூல்ல தொடங்கி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் பார்ப்பனர்கள் இருந்தாரு. அப்பெல்லாம் இந்த கும்பல் அப்படி கதறல. இப்ப நம்மெல்லாம் படிச்சுட்டு மேல வந்து அடிச்சு ஆடி ஆளுக்கு ஒரு அரசு ஊழியரா ஒரு மையத்துக்குள்ள வரும்போது இத பிற்படுத்தப்பட்டவர்களோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களோ பட்டியலினமோ பழங்குடி மக்களோ மேல வந்து நிக்கும் போது இவங்களுக்கு அது செலவா தெரியுது, கதற ஆரம்பிக்கிறானுங்க. கவனமா இருக்கணும் மக்கா. இந்த ஓய்வூதிய திட்டம் என்பது உண்மையிலேயே பெரிய வாய்ப்பு நான் நினைக்கிறேன். சும்மா கை விட்டுட்டு போறதுக்கு பதிலா அந்த குறைந்தபட்சம் அந்த மனிதர்களுடைய போராட்டத்திற்கு ஒரு நேர்மையான ஒன்றை ஸ்டாலின் செய்திருக்கிறார். உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுக்கள்.